வணக்கம். sembiyanadusethupathytv உறவுகளுக்கு ஏலூர் நாட்டார் கோவலூர் சாமித்தேவருடன் உங்கள் பசும்பொன் சோழனின் அன்பு வணக்கங்கள். எனக்கு நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, அதே வரலாறு சம்பந்தமாக தான் பார்க்க போகிறோம். ஏன்னா இது எங்கேருந்து நம்ம ஆரம்பிக்கிறோம்னா, ஆதியிலேருந்து ஆரம்பிக்கிறோம். அந்த ஆரியர்கள் வருகை இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து நம்ம ஆரம்பித்தாதான் இதோட சரியான வரலாறை நம்ம சொல்ல முடியும். ஏன்னா இவர்கள் வந்து இந்த வரலாற்று ஆசிரியர்கள் அப்படின்றவங்க அவங்களோட கற்பனை திறனில் சில வகையான கருத்துக்கள் சொல்லுவாங்க. அந்த வரலாற்று ஆசிரியர், இப்போ உள்ள வரலாற்று ஆசிரியர்கள் அவங்க சொல்கிறத வச்சுக்கிட்டு இவங்க அதை சொன்னாங்க இதை சொன்னாங்க அப்படின்ற மாதிரி வரலாறை திரித்து பேசிகிட்டு இருக்காங்க. நாம் என்ன பண்ணுறோம்னா, வரலாறு எங்கேருந்து ஆரம்பிக்குது, ஆரம்பித்த இடத்துலேருந்து நம்ம வர்றோம். ஏன்னா இப்போ நம்ம கமெண்ட்லேயே போடுறாங்க, வரலாறை நல்லா படிங்க, என்ன இப்படி போடுறீங்க அப்படின்னு. வரலாறை படித்து எல்லாம் கரைச்சி குடித்து ஆதியிலேருந்து மனிதன் தோன்றிய வரலாறுலேருந்து படிச்சுட்டு வந்தனால தான் நம்ம பேசுகிறோம். என்ன மற்றவர்கள் மாதிரி ஏதோ அவங்க எழுதி கொடுத்ததை வச்சுக்கிட்டு இந்த வரலாற்று ஆசிரியர் சொன்னாங்கன்றதை படித்து வச்சுக்கிட்டு ஏதோ இந்த புறநானூறு அகநானூறு Tholkappiyam த்தில் ஒரு ரெண்டு மூணு செய்யுளை வந்து மனப்பாடம் பண்ணி ஒப்பிச்சுக்கிட்டு பேசுகிற வரலாற்று கதை நம்ம கதை கிடையாது. துல்லியமான வரலாறு அதுதான் நம்ம பேசுகிறது. அதனால் நம்ம ஆரம்பத்துலேருந்து அந்த வரலாறு வருவோம். அதனால் வாங்க வீடியோ வாங்க போ.
சரி என்றால் சார்ந்திருப்போம், தவறென்றால் தட்டி கேட்போம். யாராக இருந்தாலும் சரி, எவராக இருந்தாலும் சரி, உண்மையை உறக்கச் சொல்வோம். உயிர் மூச்சு உள்ளவரை சொல்வோம், உறுதி வரை சொல்வோம், அதை இறுதி வரை சொல்வோம்.
அதாவது இப்போ நாம் வரலாறுகள் வந்து சரியாக சொல்லணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம். ஏன்னா இந்த வரலாறு வந்து ஆதியிலேருந்து நம்ம கொண்டு வந்தால் தான் அது வரலாறு. இப்போ உள்ள நபர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த மாற்று சமூக நபர்கள் ஒரு வரலாற்று ஆசிரியர்கள்ன்ற பேரில் இவங்க எழுதுகிற சொல்கிற கருத்துக்களை உள்வாங்கிக்கிட்டு இந்த மாதிரி வரலாறு இருக்குது, அப்படி இருக்குது, இப்படி இருக்குது அப்படின்றது தவறான ஒரு கண்ணோட்டத்தில் பேசுகிறாங்க. ரெண்டாவது, இப்போ உள்ள வரலாற்று ஆசிரியர்கள் வந்து அவங்கவுங்களுக்கு தகுந்தமான எழுதிக்கிறது தான். இது ஒன்றும் பெரிய உண்மையான வரலாறுலாம் அவங்க சொல்கிறது கிடையாது. உண்மை வரலாறு என்ன ஆதியிலேருந்து அங்கேருந்து ஆரம்பிக்குது பாருங்க. மனிதன் தோன்றிய காலத்திலேருந்து உருவாகிறதான் வரலாறு. இப்போ உள்ள கதை கற்பனைகளை எழுதி வச்சுக்கிட்டு நான் வந்து அப்படி இப்படி அப்படின்ற ஒரு வரலாறுலாம் வரலாறு கிடையாது. அதனால தான் நம்ம வந்து ஆதியிலேருந்து அந்த வரலாறு வருவோன்ற காரணத்தில் தான் நம்ம வர்றோம். என்ன ரெண்டாவது, வரலாறுகளை வந்து சொல்கிறதுக்குன்னு ஒரு தன்மை வேணும். சும்மா ஒரு ரெண்டு மூணு செயலை மனப்பாடம் பண்ணிக்கிட்டு இந்த Tholkappiyam புறநானூறுன்னு ம மனப்பாடம் பண்ணி ஒப்பிச்சுக்கிட்டு அவர் சொன்னார் இவர் சொன்னார் நாங்களாம் அப்படி அப்படின்றதெல்லாம் அது பேச்சும் கிடையாது. அதை கேட்கறது நல்லாவும் இல்லை.
தயவு செஞ்சு வரலாறுகளை திரிக்காதீங்க. வரலாறு என்னென்னு வரலாற்றில் வாழ்ந்த மனிதர்களுக்கெல்லாம் அந்த வரலாறை பற்றி தெரியும். என்ன அதாவது வரலாறுன்றது இன்னைக்கு வரைக்கும் தடம் மாறாமல் இருக்கணும், அதான் வரலாறு. நீங்கள் என்ன சொல்கிறீங்க, என்னோட இடத்தெல்லாம் பிடுங்கிட்டாங்க, என் கோயிலெல்லாம் இடிச்சிட்டாங்க, இதுக்கு வந்து இதுக்கு பேர் வரலாறு கிடையாது, இயலாமை. தன்னோட இயலாமையை வெளிப்படுத்துறதுக்கான ஒரு விஷயம்தான் வரலாறுன்றது. அடையாளம்னா இருக்கணும். அடையாளம் இருக்கு, எங்க இருக்கு? ராமநாதபுரம் சேதுபதி சமஸ்தானம் இருக்கு, கண்டமனூர் சமஸ்தானம் இருக்கு, இதோ இங்க தஞ்சாவூர் துளசி ஐயா வாண்டையார் வாண்டையார் சமஸ்தானம் இருக்கு, உக்கடையா தேவர் சமஸ்தானம் இருக்கு. அப்ப இருந்து இந்த சமஸ்தானம் இன்னும் வரலாறோட இருக்கு. அதான் வரலாறு. என்ன சில பேர் அந்த கமெண்ட் செக்ஷன்ல என்ன போட்டிருக்கீங்க அப்படின்னா, உங்களோட முக்குலத்தோட ஆவணத்தை எடுத்து போடுங்க அப்படின்றீங்க. செம்பியநாடு சேதுபதியிலேயே எல்லா ஆவணமும் இருக்கு. பார்க்குறவங்க இந்த எங்கள் சேனல்லேயே நீங்கள் பார்த்துக்கலாம். எல்லா இலக்கண நூல்களையும் maravar சம்பந்தப்பட்டது யாரு, பாண்டியர்கள் யாரு, பாண்டிய மன்னர்கள் யாரு அப்படின்றத எல்லாமே எடுத்து போட்டிருக்கோம். அதை நீங்கள் பார்த்துக்குங்க. ஏன்னா அதுக்கு நம்ம டயத்தை செலவழிக்க விரும்பலை. இப்போ நம்ம இந்த வரலாறு வருவோம். எப்படின்னா, ஆரியர்கள் வரணும் நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே, அதாவது செந்துச்சம்பல் நாகரிகம்னு ஒன்று இருந்துச்சு, உங்களுக்கு தெரியும். மொகஞ்சாதாரம், ஹரப்பா மொகஞ்சாதாரம்ன்றது தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் நாலாயிரம் வருஷத்திற்கு முன்பு வாழ்ந்த நமது எச்சங்களை எடுத்திருக்காங்க. அதோட உண்மைத்தன்மை தெரியும். அந்த காலகட்டத்தில் நாலாயிரம் வருடத்திற்கு முன்பு ஆரியர்கள் உள்ள வரும்பொழுது என்ன பண்றான் அப்படின்னா, ரிக், யஜூர், சாம, அதர்வன வேதங்கள் எழுதுறான். இந்த வேதங்களை எதுக்கு எழுதி கொண்டு வர்றான்னா, உழைக்கக்கூடிய மக்களின் அப்பயே உழைப்பு சுரண்டல் நடந்துருச்சு. உழைக்கக்கூடிய மக்களை தன் பக்கம் ஈர்க்கணும், நம்ம சொல்றதை கேட்கணும், நம்மளை மதிக்கணும், நம்மளை கடவுளுக்கு நிகராக நம்மளை வணங்கணும். இதற்காக தான் அந்த வேதங்கள் அப்படின்னு சமஸ்கிருதத்தை எழுதி அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, நீங்கள் இறப்புக்கு பிறகு உங்களுக்கு மறுபிறவின்னு ஒன்று இருக்கு. இதுல என்ன ஒன்று, நீங்க இறந்த பிறகு உங்களுக்கு யமலோகம், சொர்க்கலோகம், நரகம், இந்திரலோகம் இது போன்ற ஒரு உலகங்கள் இருக்கு. அதாவது நல்லா நீங்க எங்களை நீங்க எங்களை குளிர்விச்சிங்கன்னா, அதாவது நாங்கள் சொல்றதை நீங்க கேட்டு நடந்தீங்கன்னா, எங்கள் எங்க வீட்டுக்குள்ள நீங்க வரக்கூடாது, நாங்கள் என்ன சொல்றோமோ கேட்கணும், நாங்கள் என்ன பூஜை பண்ண சொல்றோமோ பூஜை பண்ணணும், நாங்கள் எங்க என்ன அனுஷ்டிக்கிறோமோ அதை நீங்க அனுஷ்டிக்கணும், எங்களோட பெண்களை நீங்க பார்க்கக்கூடாது, நாங்கள் என்ன வேணாலும் செய்வோம், நீங்க எங்களுக்கு வந்து கண்டுக்க கூடாது, தண்டிக்க கூடாது, எங்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்பயும் இருக்கணும். அப்படி உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் இறந்த பின்பு உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும், சொர்க்கத்துல நிம்மதியா இருக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு நரகம் தான் கிடைக்கும். நரகத்துல மிகப்பெரிய அளவுல உங்களுக்கு துன்புறுத்தல் ஏற்படும் அப்படின்னு சொல்றான். யமலோகம் இருக்கு, யமலோகத்துல யம தர்ம ராஜா வருவார். வந்து நீங்க அநியாய அக்கிரமம் எங்களை நீங்க அதாவது எங்களை எதிர்த்தீங்கன்னா உங்களை உடனே சுருக்கு போட்டு தூக்கிட்டு போயிடுவார். இந்திரலோகம் ஒன்று இருக்கு, தேவர்களெல்லாம் தலைவர் இந்திரன் ஒருத்தர் இருக்கார்.
இது போன்ற கதைகள் சொல்லி மக்களை அச்சுறுத்தி, ஏன்னா அந்த மக்களுக்கு அப்போ கல்வி அறிவு இல்லை. ஆரியர்கள் இவர்களுக்கு கல்வி அறிவு இருக்கு. கல்வி எங்கேருந்து அங்கேருந்தே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கல்வி அறிவு இருக்கிறவன் நல்லா யோசிப்பான், புத்திசாலியா இருப்பான், அடுத்தவன் பேச்சை கேட்க மாட்டான். ஏன்னா ஆனால் அங்கே கல்வி அறிவு இல்லை, அதனால அவர்கள் பேச்சை கேட்டு நடக்கக்கூடிய சூழ்நிலையில் மக்கள் வர்றாங்க. இப்போ அப்போதான் இவன் என்ன பண்றான் அப்படின்னா, இந்த வேதங்களை எழுதி மக்களை அடிமைப்படுத்துறான். அந்த ஒரு சூழ்நிலையில இந்த ஆரியர்கள் என்ன பண்றான்னா, அடுத்து சாதி வகையா பிரிக்கிறதுக்கு பிளான் பண்றான். வர்ணாசிரமம் எழுதுறான். என்ன வர்ணாசிரமம் எழுதுறான்? சாணக்கியர், சத்திரியர், வைசியர், சூத்திரர் எழுதுறான். அவன் தன்னுடைய தன்னைய சாணக்கியனா சொல்லிக்கிறான். இந்த சாணக்கியன் தான் என்ன செய்வான் அப்படின்னா, மன்னர்களை உருவாக்கக்கூடியவன் சாணக்கியன், கடவுளுக்கு நிகராக இருக்கக்கூடியவர்கள் அப்படின்ற மாதிரி ஒதுக்கிறான். சத்திரியர்கள் அதாவது நம்மளை முக்குலத்தோர்களை, இவர்கள் நாட்டை பாதுகாக்கிறதும் அரசனாகவும் அதாவது மன்னனாகவும் தளபதியாகவும் நாட்டை பாதுகாக்கக்கூடிய, மக்களை பாதுகாக்கக்கூடிய போர்க்குடி தொழிலில் வர்றவங்கெல்லாம் சத்திரியர்கள்னு ஒதுக்குறான். வைசியர்கள்னு கொண்டு வர்றான். அதாவது நாட்டிற்கு வேளாண்மை பொருளாதாரத்தை உருவாக்கக்கூடியவர்கள் அப்படின்ற மாதிரி ஒரு பிரிவை ஒதுக்குறான். சூத்திரர்களும் ஒரு பிரிவை கொண்டு வர்றான். அதாவது மனிதர்களுக்கு சேவை செய்யக்கூடியவர்கள், மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய மனிதர்கள் அப்படின்ற மாதிரி பிரித்து கொண்டு வர்றான். இது எல்லாமே எப்படி கொண்டு வர்றான்? வர்ணாசிரமத்தை கொண்டு வர்றான். அதன் பிறகு அதாவது Tholkappiyam த்தில் Tholkappiyam த்தில் சொல்றாங்க பாருங்க, எப்படின்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் சொல்றாரு. அதாவது திணை ஐவகையா பிரிச்சிருக்காரு Tholkappiyam த்தில். ஆனா நிலத்தை நான்கு வகையாக தான் பிரிச்சிருக்காரு. அந்த காலகட்டத்தில் சொ சொல்ற அந்த உழவர் குலத்தி, இந்த இடையர்கள், இந்த குறவர்கள், இந்த பரதர்கள், அந்த பாலை நிலத்தில், பாலை நிலத்தில் என்னன்னா அந்த பாலை நிலத்தில் வாழக்கூடியவர்கள் நான்கு நிலத்திலையும் வாழக்கூடியவர்களாக வருகிறார்கள். பாலை ஒன்று தனியாக நிலம் கிடையாது. அவர் நான்கு வகை நிலம் தான் பிரிச்சிருக்காரு Tholkappiyam த்தில். அந்த காலகட்டத்தில் அந்த ஆரியர்கள் இந்திரனை கொண்டு வர்றோம். அதன் பிறகு என்ன நடக்குது அப்படின்னா, இந்த ஆரியர்கள் வந்து சாதி வாரியாக, அதாவது வேலை பார்க்க வேலையை வச்சு சாதியை பிரிக்கிறோம். யார் யார் என்னென்ன வேலை பார்க்குறாங்களோ அது தனியாக ஜாதியே. அப்போதான் ஜாதியே உருவாகும். முதல்ல மனிதர்கள் இருந்த காலத்தில் ஜாதியே கிடையாது. என்ன வந்துச்சுன்னா ஆரியர்கள், திராவிடர்கள் அப்படின்னு வந்துச்சு. இந்த ஆரியர்கள் என்ன சொன்னான் தெரியுமா? அவங்க அப்ப தன்னை வந்து தேவராக காமிச்சுக்கிட்டான் ஆரியர்கள்.
திராவிடர்களை வந்து அசுரராக காமிச்சான். திராவிடர்கள் அசுரர்கள், ஏன்னா கருப்பாக இருப்பாங்க, அவங்க வந்து கொடூரமாக ஆனால் போர் புரிகிறவங்க, ரொம்ப கொஞ்சம் எது அதாவது எப்படின்னா கல்வி அறிவு இல்லாமல் மூர்க்கத்தனமாக இருப்பாங்க அப்படின்றதுக்காக நம்மளை அசுரர்கள்னு அவன் சொல்லி, அவன் ஆரியர்கள்னு நம்ம தேவர்கள்னு சொன்னான். அதுக்கப்புறம் மன்னராட்சியில் வருது. மன்னராட்சியில் வந்து மன்னரை உருவாக்கக்கூடிய நிலையில் இந்த ஆரியர்கள் வந்து உட்கார்றான். அப்போ இந்த மன்னராட்சியில் வந்து போர் போர்ப்படை போர் நடத்துறது, எதிரி நாட்டுக்கு வந்து போரிட்டு சென்று அந்த நாட்டை வென்று அந்த நாட்டு பொருளாதாரங்களை வளங்களை சேர்த்து நாட்டை வளமைப்படுத்துறது. இதற்கு மிகப்பெரிய போர் முறைக்கான போர்க்குழு தேவைப்படுது. அப்போ இனக்குழுல தலைவனாக இருந்து உருவாகி ஒரு மக்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு குழுவில் வந்து ஒரு மரம் சார்ந்த maravar படை மன்னர் ஆட்சியின் காலத்தில் மிகப்பெரிய அளவில் எஸ்டாப்ளிஷ் ஆகுது. மரக்குடி பெரிய அளவில் வருது. அப்போ அந்த மரக்குடி என்ன என்ன பண்ணுதுன்னா ம ம மன்னராகவும் இருக்குது, மக்களையும் பாதுகாக்குது. அப்போ பாதுகாக்கும் போது அவன் என்ன சொல்கிறான், அந்த ஆரியர் என்னன்னா, மக்களை பாதுகாப்பவன் வந்து தேவர், தேவர் தேவர் தான் மக்களை பாதுகாப்பாங்க. அது போன்ற மக்களை பாதுகாக்கக்கூடிய மன்னரும் சரி, அந்த போர் போரில் இடைப்பட்டிருக்கிற நபர்களும் சரி, தேவர்களுக்கு ஒப்பாரார் அப்படின்னு சொல்கிறான். அப்போ வந்த பட்டம் தான் நமக்கு தேவர். இன்னைக்கு வரைக்கும் அந்த பட்டம் தேவர் வந்துக்கிட்டு இருக்கு. அது கேட்டார் பார்த்தீங்களா எஸ்ஐ ராஜாவை, யார் ஒரு பத்திரிகைக்காரன் லூஸ் மாதிரி பேசிகிட்டு இருப்பாப்புல நம்ம தம்பி. அவர் கேட்டார், தேவர்னு பட்டம் போடுறீங்களா, என்ன பட்டம்னு கேட்டார். இந்த பட்டம் அப்போ வந்த பட்டம் தான், எப்போ வழி வழியாக மன்னர் காலத்துலேருந்து வந்த பட்டம் என்ன. ரெண்டாவது நம்ம ஒரு டைரக்டர் பாரதி ராஜா கூட கேட்பார். பாரதி ராஜா நம்ம ஆளு தான். இந்த பாரதி ராஜா கேட்டிருப்பார், வேதம்புன்ற ஒரு படத்தில் சத்யராஜ்கிட்ட கேட்டிருப்பார், நீங்கள் பாலு தேவர்னு சொல்கிறீங்களே, பா தேவர் என்ன நீங்கள் வாங்கின பட்டமான்னு கேட்டிருப்பார். இது போன்ற எப்படின்னா இது வந்து நக்கலும் நையாண்டியுமாக கேட்கக்கூடிய கேள்வி. இதோட வரலாறு நம்ம தெரிஞ்சுக்கிறதுனால வரலாறு நம்ம அப்போலேருந்து சொல்ல வரோம். ஆமாம், அதனால் அந்த காலகட்டத்தில் போர்க்குடியாக இருந்து தேவர்ன்ற நம்ம மக்களை பாதுகாத்தனால நமக்கு தேவர்ன்ற பட்டம் வந்துச்சு. அப்போ நாம் என்ன பண்ணுறோம்னா போர்க்குடியாக செயல்பட்டு மக்களை பாதுகாக்கிறோம். அப்போ அந்த இடத்துல இவர்கள் சொல்கிற இவர்கள் பேர் உள்ள அந்த பேரே இல்லை, வரலாறுலே கிடையாது. அதனால என்ன பண்ணுறாங்கன்னா Mallar அப்படின்ற, ஏன்னா Mallar வந்து Tholkappiyam த்தில் வருது, இந்த மல்லர்ன்றது நாங்கள் தான் அப்படின்ற மாதிரி அந்த மல்லரை பிடிச்சிக்கிட்டு இப்படியே லைனில் வர்றாங்க. வேளாளரும் கிடையாது, மல்லரும் கிடையாது.
இவன் என்ன ஒரு தம்பி என்ன சொல்கிறாப்புலன்னா, வரலாறு நான் படித்தேன் அப்படின்னு ஒரு தம்பி சொல்கிறாப்புல, நாங்கள் தான் வந்து வேளாளர், வேளாளர் வந்து உழவர் ஆகிறோம், உழவர் வந்து பாண்டியர் ஆகிறோம், பாண்டியர் நாங்கள் தான், உழவர் நாங்கள் தான், வேளாளர் நாங்கள் தான். என்னங்கப்பா அது? நீ வேளாளரும் கிடையாது, அதுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது. உன்னோட பேர் வேற, அந்த பேர் எந்த ஒரு வரலாற்றுலையுமே இல்லை. அதனால நீ மல்லரை பிடிச்சிக்கிற. ஆனால் Mallar யாருன்னா ஏறும் போரும் செய்யக்கூடிய நபர்கள் தான் Mallar. இந்த Mallar யாரு? வேளாளர்கள். வேளாளர்கள் தான் Mallar. வேளாளர்கள் mukkulathor, அதாவது ஏறும் போரும் செய்யக்கூடியவர்கள் Mallar. ஆனால் இவங்க சொல்லக்கூடிய Mallar யாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த முக்கூடற் பல்லுல மல்லர்னு ஒரு ஒரு வார்த்தை வருது. அந்த முக்கூடற் பல்லு எழுதுனது நாயக்கர் காலத்தில் எழுதுனது. அதே நேரத்தில் ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா இன்னமும், அதாவது இங்கே தமிழ்நாட்டில் சொல்கிறோம்ல, அவங்களுக்கு வந்து இந்த ஆந்திராவில் தெலுங்குல வந்து என்ன பேருன்னா மல்லா, மல்லா மல்லாஸ் அப்படின்னு தெலுங்குல கூப்பிடுவாங்க. அந்த மல்லால வந்து தான் ஒரு புள்ளியை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு செயல்லாம் நடைபெறுது. இதற்கான வரலாற்றில் எல்லா ஆதாரங்களும் இருக்குது. ஆனால் வரலாறு தெரித்து பேச வேண்டாம். நம்ம என்ன பண்ணுறோம், இன்னும் இருக்கு வரலாறு பேசுவோம், வரலாறு இன்னும் பேசுவோம், அடுத்த நாளில் பேசுவோம். நன்றி, வணக்கம் உறவுகளே.
நமது செம்பியநாடு சேதுபதி டிவியை ஷேர் செய்து சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்யுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம் உறவுகளே.